அதாவது நமக்கு வரக்கூடிய சிந்தனைகளும் உணர்வுகளும் வந்து ஏற்கனவே முடிஞ்சு போன பிறகு தான் நம்ம ரெகனைஸ் பண்றோம்னு சொல்லி நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னோம். இப்போ அது வந்து நமக்கு வந்து நம்ம இருக்கிறது தானே பார்க்குற மாதிரி இருக்குது, அது முடிஞ்சு போன மாதிரி தெரியலையே, நம்ம பார்க்கும்போது இருக்கிற மாதிரியே தெரியல, அது எப்படி முடிஞ்சு போன ஃபீலிங்னு நம்ம சொல்ல முடியும்ங்கிற மாதிரி ஐயா கேட்குறாங்க. அதாவது இப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபீலிங் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அதை எப்படி நீங்கள் நம்ம ரெகனைஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் சரியா இருக்கா? அதாவது நம்ம எந்த ஃபீலிங்காக இருந்தாலுமே கூட ஃபீலிங்னு சொல்லி தனியாக இந்த ஃபீலிங்குமே வராது. நம்ம பாடியில ஃபீலிங் வந்து அது போக்கில் வருது. ஆனால் மற்ற ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம நினைவுகளை வச்சு தான் நம்ம எல்லா ஃபீலிங்ஸே வருது. உதாரணமாக இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பிரச்சனையான சூழ்நிலை, ஒரு ஒரு ஆபத்தில் இருக்கிறோங்கிறத நம்ம ஃபீல் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் நம்ம ஆபத்திற்கு இருக்குங்கிறத நம்ம ரெகனைஸ் பண்ணும்பொழுது தான் நமக்கு ஒரு பயமோ அல்லது ஏதோ ஒன்று நமக்கு வந்து ஒரு இது ஏற்படும். அப்போ அந்த எப்படி நம்ம அதை வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ, என்ன மாதிரி நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் வந்து அந்த ஃபீலிங்கை கிரியேட் பண்ணுது. அப்போ இதில் என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு நினைவுகள் தான் வந்து என்ன பண்ணுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஃபீலிங்களுக்கு காரணமாக இருக்குது. அந்த ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ணும் பொழுது நம்ம என்ன பண்றோம்னு சொன்னால் அந்த நினைவுகளை வந்து கிரியேட் பண்ணி விட்டுறோம். இது நமக்கு பயப்படக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொன்னால் அந்த பயப்படக்கூடிய விஷயத்துல இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்பொழுது ஒரு பயங்கர உணர்வு வந்தது. பிறகு அப்புறம் சொல்லி சொன்னா அந்த உணர்வை வந்து பழைய நம்ம என்ன உணர்வுன்னு சொல்லி நம்ம அதுக்கப்புறம் உணர்வு வந்ததுக்கு பிறகுதான் அதை நம்ம ரெகனைஸ் பண்றோம். அப்ப எல்லாமே வந்து ஒரு கம்பா நம்ம வந்து வேகமா வந்துடுது. நம்ம எல்லாமே சைமல்டேனியஸா வந்துட்டே இருக்கிறதுனால அது ஒரு நம்ம ஒரே யூனிட் மூமெண்ட் மாதிரி நமக்கு தெரியுது. பட் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. முதல்ல நம்ம ஒரு மேட்டரை வந்து ஒரு பயமான ஒரு பிரச்சனையான ஒரு இடம், நம்ம ஒரு ஆபத்தான இடத்துல இருக்கிறோங்கிறத நம்ம ஃபீல் பண்ண ஒரு ஒரு புரிஞ்சுக்கிற நிலையில ஒரு பய உணர்வு நமக்கு ஏற்படும். கொஞ்சம் சவுண்ட் அதிகமா இருக்கலாம் எப்படி? இல்லை, இதை கொஞ்சம் தெளிவாக சார். அந்த ஆபத்தான இடத்த நம்ம புரிஞ்சுக்கிற நிலையிலேயே அந்த இப்போ சவுண்ட் நல்லா இருக்கா?
கொஞ்சம் கரகர கரன்னு
அந்த ஆபத்தை புரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு தன்மையில வரும்பொழுது இப்போ
க்ளோஸா வச்சு பேசுது அது கேட்பா.
க்ளோஸாக வச்சு பேசினா ரொம்ப அலர்ன மாதிரி இருக்கேன், ரொம்ப அலறிட்டு இருந்த மாதிரி இருக்கலாம்.
மைக்கை க்ளோஸா வச்சு பரவாயில்ல, இல்லாட்டி
அந்த அதாவது வந்து இப்போ நம்ம அந்த எந்த உணர்வு இருந்தாலுமே கூட இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு ஆர்டர்ல தான் வருது. நம்ம வந்து முதல்ல வந்து அதை புரிஞ்சுக்கிடுறோம், ஒரு ஆபத்துங்கிறத புரிஞ்சுக்கிடுறதுனால ஒரு பயம் ஏற்படுது. அப்புறம் அடுத்ததுல அந்த பயம் ஏற்பட்ட பிறகு அந்த பயம் புரிஞ்சுக்கிடுறோம். அப்படி எல்லாமே வந்து ஒன்று பை ஒன்னா தான் வந்துட்டே இருக்கு. அப்புறம் அந்த பயத்தை புரிஞ்சுக்கிடும் போது உண்மையில எல்லாமே வந்து போயிருது. ஒன்று நம்ம முதல்ல ஒரு தாட் வருது, தாட்டை பின்பற்றி ஒரு பயம் வருது, பயத்தை புரிஞ்ச பிறகு பயங்கிறத புரிஞ்சுக்கிடுறோம். அப்புறம் அந்த பயத்தை புரிஞ்ச பிறகு பயம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்படி எல்லாமே ஒரு ஒன் பை ஒன்னா தான் வந்துட்டே இருக்கு. ஒரு சங்கிலி தொடர் மாதிரி வந்துட்டு இருக்குது. நம்ம பார்த்தா எல்லாமே வந்து ஏதோ ஒன்று கான்ஸ்டன்டா இருக்குங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் ஏற்படுத்துறது. அது ஒரு பிரம்மை தான் ஒழிய நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணோம்னா எல்லாமே செக்மெண்ட் செக்மெண்டா இருக்கிறது நமக்கு தெரியும். அதனால இது வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம பாக்குறதுக்கு அப்படி தெரியுது. இப்போ உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு நிறைய உணர்வுகள் வந்து நம்மகிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும், தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க கோபப்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கோப உணர்வு வந்து நம்ம கோபத்தை ரெகனைஸ் பண்ண நிமிஷத்துல அது போயிட்டு தாங்கிற மாதிரி தெரியாது, நம்ம கோபம் இருக்கிற மாதிரியே தெரியும். என்ன சொல்லி சொன்னா அது வந்து பாடிலி மெக்கானிசமும் சேர்ந்துருது அதுல. இப்ப நம்ம பாடிலி மெக்கானிசம் சேரும் பொழுது நமக்கு வந்து மனசுல வந்து இப்ப சிந்தனைகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு கணத்தோறும் புதுசு புதுசான சிந்தனைகள்ங்கிறது எல்லாருக்கும் ஈஸியா தெரியும். ஏன்னா தாட் வந்து எப்பவுமே ஒரு ஸ்டாட்டிக்கா ஒரே தாட் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தாட் பை ஒன் பை ஒன்னா தான் தாட் வந்துட்டு இருக்குங்கிறது தெரியும். ஆனா அதே மாதிரி நமக்கு உணர்வுகள் வந்து ஒன் பை ஒன்னா வந்துட்டு இருக்காங்கிற ஃபீலிங் நமக்கு ஈஸியா தெரியாது. எனக்கு அது வந்து ஒரு கான்ஸ்டன்டா இருக்கிற மாதிரி இருக்கிற காரணம்னு சொல்லி சொன்னா அது ஒரு பாடியில எக்ஸ்பிரஷன் ஆயிருது. ஒரு பாடியில உணர்வாக அது எக்ஸ்பிரஷன் ஆகிறதுனால இந்த பாடியில எக்ஸ்பிரஷன் வந்து மறையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வந்து அதை மனசளவுல ஃபீல் பண்றது வந்து சீக்கிரம் மறைஞ்சாலும் கூட அது பாடியில எக்ஸ்பிரஷன் மறைகிறதுக்கு கூட 2 வினாடிகள் எடுத்துரும். அதனால என்ன நமக்கு வந்து தொடர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மையத்தான் ஏற்படுது. நம்ம உண்மையில வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அது மனசளவுல நம்ம வந்து எப்போ அதை நம்ம கடந்து போயிட்டே இருக்கிறோமோ அப்பவுமே அது முடிஞ்சு முடிஞ்சுதான் போயிட்டு இருக்குது. இந்த மனசை வந்து டியூன் பண்றதுங்கிறது வந்து தியானத்தோட சேர்ந்தது. ஆனா ஞானம்ங்கிறது வந்து டியூனிங் ஆஃப் மைண்ட் கிடையாது. அது வந்து என்னன்னா இந்த ரிலீசிங் ஆஃப் மைண்ட் தான். அந்த மைண்ட் வந்து அது போக்குல ஃப்ரீயா விடுறதுங்கும் போது அந்த மைண்ட் வந்து ரிலீஸ் ஆயிடும். இப்போ உண்மையில வந்து என்னன்னா மனசு வந்து எப்பவுமே எதையாவது ஒரு லாக் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்க எந்த ஒரு அனுபவம் பண்ணாலுமே கூட அந்த மனது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு லாக் ஆயிடும். ஏதாவது ஒரு அனுபவத்தை அடையணும்னு சொன்னாலுமே மனசு ஏதாவது ஒரு ஷேப் எடுக்கும், எங்கேயாவது ஒரு டியூன் எடுக்கும், ஒரு ஷேப் எடுக்கும். அந்த ஷேப் எடுத்து எடுத்து தான் ஒவ்வொரு அனுபவம் வந்துட்டு இருக்கு. நீங்க காலையில இருந்து நீங்க சாயங்காலம் வரைக்கும் எத்தனையோ விதமான அனுபவங்கள் இருந்தீங்கன்னு சொன்னா அது ஒரு வகையான தியானம் தான். மனசை டியூன் பண்றதுதான். ஒவ்வொரு கணந்தோறும் ஒவ்வொரு விதமான டியூனிங்ல உங்க மனசு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மனசை டியூன் பண்ண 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 நம்ம வந்து நம்ம டே டு டே லைஃப்லயும் ஈடுபட்டு இருக்கலாம். எல்லா நேரத்துல என்னன்னா இப்ப இந்த தியானங்கள் மெடிடேஷன் நம்ம சொல்லும் பொழுது ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில்ல நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு நம்ம மனசை எப்பவுமே ஒரு ஆனந்தமா வச்சுக்கிடுறது, ஒரு மகிழ்ச்சியா வச்சுக்கிடுறது, இப்படி இந்த மாதிரி சில டியூனிங் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்ப இது வந்து இதுக்கு வந்து நீங்க ஒரு ரொம்ப கஷ்டப்படாத அளவுல எளிமையான தியானங்கள் பண்றதுங்கிறது வந்து எந்த வயசுலயும் பண்ணலாம், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஞானத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஞானம் அடையிறதுங்கிறது ரிலீசிங் ஆஃப் மைண்ட். அந்த தியானங்கிறது வேற, நம்ம ஞானம் அடையிறதுங்கிறது. ஞானங்கிறது வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த டியூனிங் மூலமா நம்ம அடைய வேண்டியது எதுவுமே அடைய வேண்டியது இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த ரிலீசிங் ஆஃப் மைண்ட் வந்துருது. டியூனிங் ஆஃப் மைண்டுங்கிறது மெடிடேஷனோட சம்மந்தப்பட்டது. ஆனா இப்ப நாம வந்து ரிலீசிங் ஆஃப் மைண்ட், ரிலீசிங் ஆஃப் மைண்டுங்கிறது போது மனசு எந்த டியூனிங்லயுமே நிற்கிறது இல்லை. இப்ப நாம வந்து என்னன்னா சில டியூனிங் வந்து நம்மளறியாமலே ஆட்டோமேட்டிக்கா சில டியூனிங் ஆயிரும். இப்ப நீங்க வந்து என்னன்னா ஒரு சில இன்பமான நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும், இன்பமான நல்லது இருந்துச்சுன்னா நீங்க இன்பம் அப்படியே இருந்து ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கும். சில நேரத்தில் ஒரு துன்பமான விஷயம் நடந்து போயிருந்துச்சுன்னா துன்பத்துல மாட்டிக்கிட்டே இருப்பீங்க, துன்பம் உங்களோட போகாது, நீங்க அதை அப்புறப்படுத்தணும்னு நினைச்சாலும் போகாது. அப்ப அந்த நேரத்துல என்னன்னு சொல்லி சொன்னா நமக்கு அதுல இருந்து ரிலீஸ் ஆனா பரவாயில்லையேன்னு நினைப்போம். ஆனா இன்பத்துல நம்ம ரிலீஸ் ஆகணும்னு நினைக்க மாட்டோம். இன்பம் இருந்தா இருந்துட்டு போல போட்டுவேன்னு நினைச்சிருவோம். துன்பம்னு சொன்னா மட்டும்தான் அதுல இருந்து ரிலீஸ் ஆகணும்னு நினைப்போம். அப்ப அந்த ரிலீசிங் ஆஃப் மைண்ட் எப்போ நமக்கு தேவைப்படுதுன்னா துன்பமான அனுபவத்தோட மட்டும்தான் ரிலீசிங் ஆஃப் மைண்ட் தேவைப்படுது. ஆனா நம்ம எப்பவுமே நம்ம ரிலீசிங் ஆஃப் மைண்ட்ல இருந்தோம்னு சொல்லி சொன்னா எந்த பிரச்சனையுமே இல்லாத நிலைக்கு போயிடும். அப்ப நம்ம வந்து அந்த டியூனிங் ஆஃப் மைண்டை வந்து நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா டியூனிங்கே அவசியம் இல்லை. டியூனிங் வந்து வந்தா வந்து தற்காலிகமா வந்துட்டு போறதுக்கு பிரச்சனை இல்லை. அது எதையுமே ரீட்டைன் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லாத ஒரு இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுதான் நம்ம ஞானம்னு நம்ம சொல்றோம். மற்றபடி தியானம்ங்கிறது வந்து உங்களை வந்து ஒரு நல்ல நிலையே வச்சுக்கணும், ஒரு நல்ல நிலையில நீங்க இருக்கலாம். ஆனா ஞானங்கிறது ஒரு நல்ல நிலைன்னு சொல்றது இல்லை, இது எல்லாம் ஒரு விடுதலை தான் சொல்லணும். ஒரு நல்ல ஸ்டேட்னு நம்ம சொல்ல முடியாது.
வர்றது இல்லையே.
அதாவது ஆட்டோமேட்டிக்கா என்னன்னு சொன்னா எல்லாமே ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணிடுறோம், கான்சியஸா வந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்றோம் பாத்தீங்களா. நம்ம ரிலீஸை விரும்புறோம் பாத்தீங்களா. நீங்க அங்க ரிலீஸிங்க விரும்புறதே வந்து அதுக்கு ஒரு போராட்டம் ஆயிடுது. ஏதோ ஒரு வகையில் அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருது. நீங்க வந்து உண்மையில வந்து நம்ம துன்பம் இருக்கும் பொழுது துன்பத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும்னுட்டு நீங்க வில்ஃபுல்லா நினைக்கலாம்னா உங்களை அறியாமலே அன்கான்சியஸாவே இருந்து விடுபடணுங்கிற எண்ணம் வந்துடும். அதுவே வந்து உங்களுக்கு அன்கான்சியஸா ஒரு போராட்டத்தை கொண்டு வந்துருது. அதனால அது வந்து கொஞ்சம் டியூரேஷன் எடுக்கிற மாதிரி ஆயிடுது. அது வந்து நமக்கு வந்து அது அது போக்கில் விட்டுட்டோம்னு சொல்லும் பொழுது அது எதுனாலுமே போய் தான் தீரணும். எதுவுமே வந்து ஏதோ ஒரு வகையில அது ஒரு ரினிவல் ஆகலைன்னு சொன்னா எல்லா உணர்வுகளுமே கணமையாக தான் இருக்கும். அது கூட ஒரு 2-3 கணத்துக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னாலே ஏதோ ஒரு வகையில ரெனியூவல் ஆகிட்டே இருக்குன்னு தான் அர்த்தம். நம்மள அறியாமலே ரெனியூவல் ஆகிடுது, நம்மள அறியாமலே நம்முடைய இயல்பு நம்முடைய ஹேபிட் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பழக்க வழக்கங்களே அதை ரெனியூவல் பண்ணிடுது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம கான்சியஸா நம்ம ரெனியூவல் பண்ணாம இருந்தோம்னு சொல்லி சொன்னாலே, கான்சியஸா போராடாம இருந்தாலே அது போதும்.
நம்மளறியாமலே போராடிட்டோம், அன்கான்சியஸா போராடிட்டோம்னு சொன்னாலுமே கூட அது தானாகவே தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிறோம். அந்த அன்கான்சியஸா நம்ம அதை போராடினாலும் கூட அது ரொம்ப நேரம் நீடிக்காது அந்த போராட்டம். நம்ம கான்சியஸா போராடணும்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் கான்சியஸாவே பலம் பெற ஆரம்பிச்சிடும். அதனால கான்சியஸா நம்ம போராடாம இருந்தாலே போதும்.